K A Thangavelu தனது இளம் வயது முதலே நாடகங்களின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்ட இவர் தொடக்க காலத்தில் யதார்த்தம் பொன்னுசாமி நாடக குழுவில் இணைந்து நாடகங்களில் நடித்து வந்தார். பின்னர் பல நாடக கம்பெனிகளில் நடித்து புகழ்பெற்ற தங்கவேலு என் எஸ் கிருஷ்ணனின் நாடக குழுவில் இணைந்து நடிப்பில் பட்டை தீட்டிக் கொண்டார். சதிலீலாவதி திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் நுழைந்த இவர் தொடர்ந்து சிங்காரி, அமரகவி, கலியுகம் போன்ற திரைப்படங்களில் நடித்து வந்தார். பின்னர் இவர் நடித்த பணம் திரைப்படம் இவருக்கு பெரும் புகழை பெற்றுத்தந்தது. பின்னர் தனது சொந்த நாடகக் குழுவின் மூலம் மனைவியின் மாங்கல்யம், விமலா, பம்பாய் மெயில், லக்ஷ்மிகாந்தன் போன்ற நாடகங்களில் நடித்த தங்கவேலு கலைவாணர் என் எஸ் கேவின் அன்புக்கும் பாசத்திற்கும் உரியவராக இருந்தார். இவர் நடித்த கல்யாண பரிசு திரைப்படம் இவருக்கு புகழ் பெற்று தந்ததை தொடர்ந்து தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் இவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. M K Thyagaraja Bhagavathar, N S Krishnan, M G R, Sivaji Ganesan, Gemini Ganesan போன்ற கலைஞர்களுடன் இணைந்து நடித்த தங்கவேலு வஞ்சிக்கோட்டை வாலிபன், உத்தமபுத்திரன், குலேபகாவலி, இரும்புத்திரை போன்ற எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நகைச்சுவை வேடம் ஏற்று நடித்தார். Sridhar, S S Vasan, T R Ramanna போன்ற இயக்குநர்களின் திரைப்படங்களில் நடித்த இவர் நகைச்சுவை நடிப்பிலும் குணச்சித்திர நடிப்பிலும் கொடிகட்டி பறந்தார். தனது நடிப்பால் மக்களிடையே அழியா புகழ் பெற்ற நகைச்சுவை வேந்தர் டணால் தங்கவேலு அவர்களின் நினைவு தினம் இன்று.